தாய் சக்தி என்பது சாதாரணமானதல்ல. என்றால் இப்பொழுதல்ல, நேற்றல்ல, பல கோடி ஆண்டுகளுக்கு முன்பே மெய்ஞானத்தை அதில் இருக்கக்கூடிய பேருண்மைகளை உணர்ந்த ஞானிகள். ஏனென்றால் இங்கே ஞானிகள் என்று சொல்வதை வெறும் ஆண்பாலாக நாம் நினைத்துவிடக்கூடாது. இயற்கையினுடைய சக்தி முழுமையாக உணர்ந்தவர்களைத்தான், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அது அவர்கள் உணர்த்திய மிக மிக பேருண்மைதான் தாய் சக்தி என்பது. ஆகையினால்தான் ஆதி சக்தி என்று காட்டப்படுகின்றது. அதுவும் குறிப்பாக நம் நாட்டிலே இதை தாய் சக்தி என்பதை மிகவும் உயர்ந்ததாக காட்டப்படுகின்றது. என்றால் அதில் இருக்கக்கூடிய உண்மை நிலைகள் இது வெறும் பேச்சுக்கு அல்ல, அதில் இருக்கக்கூடிய நுட்பங்கள் தான் அதனுடைய காரணம். இயற்கையின் இயல்புகள் பிரகாரம் பார்த்தோம் என்றால் ஒரு தாய் தன்னுடைய குழந்தை மீது வைத்திருக்கும் அன்பும் பாசமும் அளவு கடந்ததாக இருக்கின்றது. ஆக இது வெறும் உருவத்திற்காக ஒரு தாய் ஒரு குழந்தை என்று சொல்வது மட்டுமல்ல, எந்த ஒரு ஒரு படைக்கக்கூடிய சக்தியாக இருந்தாலும் சரி, உருவாக்கக்கூடிய சக்தியாக இருந்தாலும் சரி, தான் உருவாக்கியதை அது பேணி காத்து வளர்க்கும் பொறுப்பு, அந்த அன்பு, அந்த ஆசை அந்த தாய்க்குத்தான் இருக்கின்றது. இது பெண் என்று வெறும் தாயை மட்டும் குறிப்பிடுவதல்ல, இயற்கையில் இருக்கக்கூடிய சகல சிருஷ்டிகளுக்கும் இது பொதுவானது. அதனால்தான் ஈஸ்வர பற்றம் மகரிஷிகள் என்பவர்கள் தாய் சக்தியை வணங்கித்தான் அந்த நிலைகளை பெற்றார்கள் என்று பல இடங்களிலே உணர்த்தி இருக்கின்றார். நமது ஞான குருவை எடுத்துக்கொண்டாலும் சரி, என்னுடைய தாயினுடைய உணர்வுதான் குருவை எம்மிடம் அழைத்து வந்தது. தாயை பற்றி அவர் சொல்லும் பொழுதும் மிகவும் அந்த உயர்ந்த உணர்வோடு ஞானகுரு வெளிப்படுத்தியுள்ளார். அது அத்தகைய ஒரு பேருண்மையைத்தான் ஞானகுரு இந்த உபதேசத்திலே நமக்கு அந்த உண்மையை உணர்த்துகின்றார்கள். ஏனென்றால் நாம் எந்தெந்த எண்ணங்களை எடுக்கின்றோமோ அந்த எண்ணமே நமக்குள் தாயாக இருக்கின்றது. தாயாக இருக்கும் உயிர் தனக்குள், அதாவது இந்த உடலுக்குள் வளர்த்திட்ட உணர்வின் அணுக்கள் அனைத்தையுமே காத்திட வேண்டும். இந்த உடலில் இருக்கக்கூடிய சகல அணுக்களையுமே காக்க வேண்டும் என்ற உணர்வை தூண்டி தூண்டி அதன் வழிகொண்டுதான் ஒவ்வொரு உடலாக எடுத்து காத்து தன் குழந்தையை காத்திடும் நிலையாக நம்மை வளர்த்தது இதே உயிர்தான். ஆக உயிரால் வளர்க்கப்பட்ட பிள்ளைதான் நாம். தீமையில் இருந்து தன் குழந்தையை காத்துக்கொள்ள தாய்படும் அவஸ்தைகளை என்று வெளியிலே நாம் பார்க்கின்றோம். அன்று தாய் தந்தையர்கள் என்பவர்கள், அதாவது கடந்த காலத்தில் நம்மை எல்லாம் காத்திட, அதாவது தன் குழந்தைகளை காத்திட ஞானிகளைத்தான் எண்ணி ஏங்கினார்கள். ஆனால் இப்பொழுதுள்ள தாய்மார்களோ தெய்வத்தின் பேரில் தான் நினைவுகள் செல்லுகின்றது. தெய்வத்தை தான் எண்ணி இயங்குகின்றார்கள். ஆக எந்தெந்த ஆசைகளை கூட்டி அந்த தெய்வங்களை எண்ணி இந்த தெய்வம் எம்மை காக்கும், நம்மை காக்கும் என்று இந்த ஆசை கொண்டு எண்ணும் பொழுது மனித உடலின் செயலுக்கே அது வந்து விடுகின்றது. ஆனால் நமக்குள் தாயாக ஆக்க வேண்டிய முறை எது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த அருள்ஞானிகள் தன் உயிருடன் ஒன்றிய ஒளியின் தன்மையை அடைந்தார்கள். ஞானிகள் என்பவர்கள் உயிரோடு ஒன்றி ஒளியின் தன்மை அடைந்தார்கள். உயிர் ஒளியான அந்த உணர்வின் தன்மையை அதை நாம் தாயாக எண்ணி அந்த தாயின் அணைப்பிலேயே நம் உணர்வின் தன்மை ஒளியாக மாற வேண்டும் என்று அதை தாயாக கருதி அந்த தாயின் அணைப்பிலேயே ஒளிநிலை பெற வேண்டும் என்று எண்ணினார்கள், அதை பெற்றார்கள். ஆக உயிரால் வளர்க்கப்பட்ட பிள்ளை நாம் என்று சொல்லப்படும் பொழுது அந்த தாயை நாம் மதித்து அந்த தாயின் அரவணைப்பிலேயே அந்த உயிரோடு ஒன்றி தாயின் உணர்வோடு ஒன்றியே நாம் உயர்ந்த சக்திகளை பெற வேண்டும். நம் குழந்தைகளை நாம் எப்படி காக்கின்றோமோ, நம்முடன் அரவணைப்பாக இருக்கும் குழந்தைகளை நாம் பரிவுடன் எப்படி செயல்படுத்துகின்றோமோ, இதை போல உயிருடன் ஒன்றி பரிவு காட்டும் அந்த உணர்வுடன் ஒன்றிய நிலைகள் கொண்டு அனைத்தையும் ஒளியாக மாற்றிடும் உணர்வினை பெற்று தாயின் அணைப்பில், அதாவது உயிரின் அணைப்பின் உணர்வு கொண்டு நமக்குள் தெளிந்து பின் தெளிவான உணர்வுகளாக அது விளையத் தொடங்கும். நம் உயிரை தாயைப் போலவும் கடவுளாகவும் நம்மை ஆளும் ஆண்டவனாகவும் எண்ணி எந்த குறைபாடுகள் வந்தாலும் அது நமக்குள் உட்புகாது தடுக்க வேண்டும். எதை வைத்து? முன் சேர்த்து கொண்ட வினைகளுக்கு நாயகனாக இருக்கும், அதாவது உயிர்தான் அதை உருவாக்கியது. இந்த உடலை முன் சேர்த்து கொண்ட வினைக்கொப்ப அதில் ஆறாவது அறிவின் தன்மையும் உருவாக்கியது. ஆக அந்த ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு பிரம்மாவை சிறைப்பிடித்தான் முருகன் என்ற நிலையிலாக அத்தகைய நிலையை நமக்கு உருவாக்கி கொடுத்த தாயான உயிரின் துணை கொண்டு மனித வாழ்க்கையில் நஞ்சினை வென்று விண்ணுலகம் சென்று இன்று மெய்ஞானிகள் துருவ நட்சத்திரமாகவும் சப்தரிஷி மண்டலங்களாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கும் அவர்கள் எப்படி ஒளியின் சரீரமாக ஆனார்களோ அந்த ஒளியின் சரீரமான அவர்கள் வெளியிட்ட மூச்சலைகளை நம்முடைய சூரியன் அதில் இருக்கக்கூடிய காந்த சக்தி கவர்ந்து நமக்கு முன் அலைகளாக படரச் செய்து கொண்டிருக்கின்றது. அந்த சக்திகளை நாம் கவர வேண்டும் இந்த உயிரின் துணை கொண்டு. இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிடமும் எத்தனையோ வேதனைப்படுகின்றோம், சஞ்சலப்படுகின்றோம், சலிப்புப்படுகின்றோம், வேதனைப்படுவோரையும் பார்க்கின்றோம். ஆனால் இதையெல்லாம் அறிந்து கொண்டாலும் இந்த உணர்வுகள் உயிரிலே பட்ட பின் அந்த ஈசனுக்கு அது துன்பங்கள் நிலைகள் என்று அது உணர்ச்சிகளை தூண்டப்பட்டு துன்பப்படுகின்றான், வேதனைப்படுகிறான் என்று அறிந்து கொள்ள முடிகின்றது. ஆனால் அந்த துன்பமில்லாத நிலைகள் பெற வேண்டும் என்றால் அந்த மா மகர்ஷிகளின் அருள்சக்தி பெற வேண்டும் என்று உயிரான நிலைகள் கொண்டு அந்த தாயை அதாவது நமது உயிரை ஞானிகள் அவர்கள் எப்படி இந்த உயிரை தாயாக மதித்து அதை குருவாக மதித்து அதையே ஆண்டவனாக மதித்தது போன்று நாம் அந்த ஈசனை மதித்து அந்த தீங்கிழைக்கும் உணர்வுகளை நாம் நீக்க பழக வேண்டும் என்று குரு இதில் உணர்த்துகின்றார்கள். ஏனென்றால் எதற்காக, ஏன், எப்படி என்று விளக்கங்கள் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நான் என்ன செய்வது, வேதனைப்படுகின்றேன், அதாவது சோர்வடைகின்றேன், எத்தனையோ சஞ்சலங்கள் வருகின்றது, நான் என்ன செய்தேன், என்னை அறியாமல் தான் வருகிறது என்று சொன்னால் இத்தகைய உணர்வுகள் உயிருக்கு அது தீங்கிழைக்கும் நிலையாக அது வருகின்றது. ஆகவே நம்மை உருவாக்கிய அந்த தாயை, அந்த தாய்க்கு செய்யும் சேவையாக, அந்த ஈசனுக்கு செய்யும் சேவையாக அந்த தீங்கினை அகற்ற வேண்டும், அதை நீக்க பழக வேண்டும், அதை நம்மிடமிருந்து விலக்கி தள்ள வேண்டும் என்பதுதான் இந்த சாராம்சம். அது உயிருடன் ஒன்றி அவனின் அணைப்பிலேயே என்றும் நிலையாக இருக்கும் அந்த மெய்ஞானிகள் வெளியிட்ட தீங்கினை நீக்கும் உணர்வினை நாம் பருகுவோம், அதை தனக்குள் வளர்ப்போம். ஞானிகள் காட்டிய வழியில் நம் உயிரை தாயாக மதித்து மெய் வழியை பெறுவேன், மெய் வழியை பெறுவேன், என்னை அறியாது வந்த இருளை நீக்குவேன் என்று ஆறாவது அறிவின் துணை கொண்டு உறுதியாக நாம் செயல்படுத்துவோம். குரு காட்டிய வழியில் ஞான குருவின் அருளால் நம் உயிரின் துணை கொண்டு விண் செல்வோம், அழியா ஒளி சரீரம் பெறுவோம், நம் உயிரை தாயாக மதிப்போம், உயிரான ஈசனுக்கு என்றும் நல் உணர்வுகளை நாம் ஊட்டுவோம் என்று உறுதி கொள்வோம்.